இப்போ திருநெல்வேலி பக்கம் முக்கூடல் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு கோயில் இருக்குது, முத்துமாலை அம்பாள் கோயில் அப்படின்னு. அந்த கோயில் 1951லேருந்து இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில். பட் சமீப காலமாக, அதாவது 2007லேருந்து இன்னைய வரைக்கும் அந்த கோயிலை வந்து திமுக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவப்பிரகாசம் மற்றும் அவரை சார்ந்தவர்கள் அதை மிஸ்மேனேஜ்மெண்ட்டு பண்ணுறாங்க. அதாவது மிஸ்மேனேஜ்மெண்ட்டுன்னா உண்டியல் மேலே உண்டியல் வைக்கிறது, கோயில் பேரை சொல்லி நிறைய பணம் வசூல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இது சம்பந்தமாக அதிகாரிகள் முதல் முதலமைச்சர் வரை நிறைய முறை புகார் கொடுத்துட்டேன், நடவடிக்கை இல்லை. காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தா நடவடிக்கை இல்லை. பொதுநல வழக்கு போட்டேன். அப்புறம் வந்து நீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் போட்டேன். இப்போ கூட வந்து நீதிமன்றத்தில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கிறேன் 2ஆம் தேதி. அந்த ஆர்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபெஸ்டிவல்லையோ இல்லை டெண்டரோ கோயிலையோ வந்து HRNC தான் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்து அறநிலையத்துறை தான் கண்டக்ட் பண்ணணும்னு. ஆனால் அதெல்லாம் மீறி அந்த திமுக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவபிரகாசம் செயல்பட்டு இருக்கிறார். சட்டத்தை மதிக்காமல் செயல்பட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி சட்டம் நீதி அப்படின்னா முதலமைச்சராகட்டும், பிரதம மந்திரி ஆகட்டும், ஜனாதிபதி ஆகட்டும், யாராக இருந்தாலும் சட்டம் வந்து பொதுவானது தான். ஆனால் இந்த நீதிமன்றத்தையும் மதிக்காமல் சிவபிரகாசம் மற்றும் அவரை சார்ந்தவர்கள் செயல்பட்டு வர்றாங்க. அவங்க மேலே எந்தவித நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்க மாட்டேங்குது. அதனால தான் இப்போ நான் இந்த ஊடக சந்திப்பை உங்கள் முன்னாடி நான் வச்சுருக்கிறேன்.
யூடியூப் பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் ரெட் பிக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.